அன்புள்ள அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நூலகங்களை நீங்கள் ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு உள்ளாக காண முடியாது, முதியோர் இல்லங்களுக்கு உள்ளாக காண முடியாது, மருத்துவமனைகளுக்கு உள்ளாக காண முடியாது, நோய் அறுதியிடல் நிலையங்கள், டயக்னாஸ்டிக் சென்டர்ஸ் இதற்கு உள்ளாக காண முடியாது. இது போன்ற இடங்களிலும் இந்த நூலகம் செயல்படும். பள்ளிகளில் செல் செயல்படும், கல்லூரிகளில் செயல்படும். ஆதரவற்றோர் இல்லம், முதியோர் இல்லம், மருத்துவமனைகள், நோய் அறுதியிடல் இடங்கள், பள்ளிகள், கல்லூரிகள், மேலும் தொழிற்சாலைகள் அல்லது மாபெரும் கட்டமைப்புகளை கொண்ட அலுவலகங்கள், கார்ப்பரேட் ஆஃபீஸஸ், இது போன்ற ஏழு இடங்களில் இந்த நூலகம் உருவாக்கப்படுகிறது. ஒரு முக்கியமான கேள்வி பலருடைய எண்ணங்களிலும் வருவது, லைப்ரரிங்கிறது நம்ம பல இடங்களிலும் மாவட்ட வட்டார நூலகம் உள்ளது, சின்ன சின்ன கிராமங்களில் கூட நூலகங்கள் வருகின்றன. இது என்ன ரொம்ப வித்தியாசமாக ஏழு வித்தியாசமான இடங்களில் நூலகம், அதுவும் அறிவியல் தமிழ் என்ற பெயர் கொண்ட நூலகம். ஏன்னா எல்லா நூலகத்திலையும் அறிவியல் தமிழ் நூல்கள் உள்ளே இருக்குதுல்ல, அந்த புக்ஸ் இல்லாமல் இல்லையே, அறிவியல் புக்ஸும் இருக்குது, கதை இருக்குது, கவிதை இருக்குது, அறிவியல் புக்ஸும் இருக்குது. அப்போ இது என்ன தனித்து அறிவியல் தமிழ் நூலகம், அது என்ன முதியோர் இல்லத்துக்குள்ள ஒரு நூலகம், ஆதரவற்றோர் இல்லத்துக்குள்ள ஒரு நூலகம், இப்படி பலருக்கும் பல கேள்விகள் வருவது யதார்த்தமானது, நியாயமானது. அவற்றை தெளிவுபடுத்த வேண்டியது நம் மீது கடமையாகிறது. அதற்கான பதிவு தான் இது.